மாநிலத்தில் இருக்கின்ற உருளையன்பேட்டை தொகுதி, நெல்லித்தோப்பு தொகுதி, உப்பளம் தொகுதி போன்ற நகர பகுதிகளில் வரக்கூடிய குடிநீர் குழாயினுடைய மெயின் பகுதியில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக கழிவு நீர் கலந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது. ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து இன்றைக்கி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. மூன்று பேர் இறந்துருக்கிறாங்க. இன்னமும் அரசாங்கம் வந்து அதில் வந்து கடந்த காலத்தில் வரும்போதெல்லாம் சொல்ல மாதிரி பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் வந்து இந்தந்த ஸ்கீமை செய்கிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் போயிட்டு ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்லலை. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் உதவி செய்யணும், அந்த மக்களுக்கெல்லாம் நல்ல குடிநீரை வழங்கணும்னு சொல்லி கேட்டுருக்கிறோம். இன்றைக்கி வந்து மக்கள்லாம் திரளாக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில். இன்றைக்கி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சொல்லும் பொழுது இந்த அரசாங்கத்தில் இந்தந்த ஸ்கீமை போட்டிருக்கோம், இப்போ வந்து நாங்கள் கடல்நீர் குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், இன்னும் போர்வெல்லை கொண்டு போகிறோம், ஆற்றுப்படுக்கையிலேருந்து தண்ணி எட்டுன்னு வரோன்ற புதுசாக சொல்கிற மாதிரி பழைய செய்திகளை சொல்லியிருக்காரு. ஆனால் மக்களுக்கு வந்து இப்போ அவசியமாக தேவைப்படுறது வந்து நல்ல குடிநீர். இந்த அரசாங்கத்திட்ட வந்து நாங்கள் வந்து வேலை கேட்கல, வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து வேலை கேட்கல, நாங்கள் வந்து குடியிருப்பு கேட்கல, பணப்பட்டா கேட்கல, எதுவும் கேட்கல. நல்ல தண்ணி பாண்டிச்சேரியில் காலங்காலமாக நாங்கள் நல்ல தண்ணி குடிச்சின்னு வந்தோம். அந்த தண்ணி இன்றைக்கி நல்ல தண்ணியாக இல்லை, உயிருக்கு உழ வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு சர்வே ரிப்போர்ட்டில் புதுச்சேரியில் தான் அதிகமாக வந்து கிட்னி பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த தண்ணியினுடைய அளவு சரியில்லாததால், தலைவர் தண்ணீர் இருக்கிறதா சுண்ணாம்பு சத்தம் இருக்கிற அயன் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால இந்த பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க. இதை அரசாங்கத்தை சட்டமன்றத்திலையும் அறிவித்து இதுக்கான மாற்றுலாம் இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் செய்யலை. அதெல்லாம் தாண்டி பொதுப்பணித்துறை வந்து இதில் வந்து இன்னமும் கவனம் செலுத்தி இதை போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். நலவழித்துறை வந்து இதுக்கான காரணம் இந்த கிருமியால் இந்த நோய் தொற்று வந்திருக்குது, இந்த வாந்தியும் இந்த காலராவும் அந்த பேதியும் ஆகின்னு இருக்குதுன்றதை இன்ன வரைக்கும் சொல்லாத இருக்கிறாங்க. இறந்து போன ஒரு பாடி மட்டும் தான் இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. ஏற்கனவே ரெண்டு பாடி கொடுத்துட்டாங்க. இது வந்து அந்த மக்களை வந்து ஏமாற்றுறது. அதே போல் வந்து மருத்துவமனையில் மக்களை வந்து சேர்க்கறது இடம் இல்லை, அவங்கள எல்லாமே வந்து உடனே உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சின்னு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் வந்து சேரக்கூடிய ஜனங்க அதிகமாகின்னு இருக்குது. அதனால் மக்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கணும், நல்ல தண்ணியை கொடுக்கணும். எதிர்காலத்துக்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசாங்கம் வந்து வேறு எதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் ரெட்டை இன்ஜின் பூட்டிய வண்டி நல்ல குடிநீராக கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
இறந்தவங்க ஏதாவது இழப்பீடு கேட்குறீங்களா? இறந்தவங்க
அதே மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா இழப்பீடும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு லட்ச ரூபா பணமும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த தெரு முழுக்க இன்றைக்கி வந்து குடிநீர் வந்து can water கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை உடனடியாக இன்றைக்கே ஆரம்பித்து கொடுக்கணும்.
அப்படின்னு ஆறு மாத காலமா இருக்கு. உயிரிழப்புக்கு பிறகுதான் எதிர்க்கட்சிகள் வந்து இந்த போராட்டத்தில் இறங்குறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இதை முன்னெடுத்திருக்கலாம்ல.
இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கிறோம், மூணு மாதத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கோம், ஆறு மாதத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கோம்.
இல்லையா சார்?
சட்டமன்றத்தில் எங்கள் உறுப்பினரெல்லாம் ஒட்டுமொத்த குரல் கொடுத்துருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை தான் உஸ்டேரி தண்ணி கொடுக்குற திட்டத்தை கொண்டாந்தாங்க, அதை கிடப்பில் போட்டாங்க. இன்றைக்கி வந்து ஏஎஃப்டி திட்டத்தை கொண்டாந்தாங்க, அதை கிடப்பில் போட்டாங்க. ஆற்றுப்படுகையிலேருந்து தண்ணி எட்டுன்னு வரோன்னு சொன்னாங்க. எங்களுடைய கோரிக்கை எங்கள் செந்தில் குமார் எம்எல்ஏலாம் இதுக்கோசம் கிராம பகுதியில் இருக்க மக்களுடைய பிரச்சனைலாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. நான் தொடர்ந்து இதை வலியுறுத்தி இருக்கிறோம். மக்களுக்கு வந்து இந்த பாதிப்பு இது வரைக்கும் புதுச்சேரியில் ஏற்பட்டதே கிடையாது. இவ்வளோ பெரிய பாதிப்பு ஒரே நேரத்தில் மக்கள் வந்து பீதி அடைகிற அளவுக்கு. அதனால் வந்து இது அரசாங்கம் வந்து இதனுடைய கஷ்டத்தையும் அவசரத்தையும் மக்களுடைய பயத்தையும் போக்கக்கூடிய நேரத்தில் அவங்க வருகிறாங்க.
நல்ல குடிநீர் தரோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் தொடர்ச்சியாவே சொன்னார். கடந்த முறையே சொன்னார்.
ஆமாம், ஒன்றும் இல்லை. முதலமைச்சருடைய பட்ஜெட் புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அஞ்சு பட்ஜெட் புக்லேயும் அஞ்சு பட்ஜெட் புக்லேயும் அதுக்கு முன்னாடி இருக்க காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கடல் நீரை குடிநீர் ஆக்குறோம், ஆற்றுப்படுகையிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வரோம், முஸ்டேரி நீரை குடிநீர் ஆக்கி தரோம், இதுபோல் தொடர்ந்து சொல்லியிருப்பார். ஆனால் எதுவும் செய்யலை.